Om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உன்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை சொல்வதற்காகவே இந்த சாயப்பா 2 நாட்களாக காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போதாவது நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேளு. உன் வாழ்க்கையில் கண்டிப்பாக உனக்கான முன்னேற்றத்தை கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு நடந்த துன்பங்களையும், யார் உன்னை ஏமாற்றினார்களோ அவர்கள் செய்த செயல்களையும் சூதுவாதுகளையும் அனைத்தையும் நான் அறிவேன். நீ அவர்கள் மேலே நம்பிக்கை வச்சது தப்பு இல்லை. ஆனால் அந்த நம்பிக்கையை உடைக்கும் விதமாக அவர்கள் செய்த தவறுகளை நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். அப்படி இருக்கும்போது உனக்கு எதிராக அவங்க செஞ்ச வேலைக்கு நான் தண்டனையை கொடுக்காம ஒருபோதும் விட்டுட மாட்டேன் என் செல்லமே. யாரெல்லாம் உனக்கு எதிராக என்னென்னலாம் வேலை செஞ்சாங்களோ அது அனைத்துக்கும் உரிய பரிசை தண்டனையாக அவங்க பெற்றே தீருவார்கள். நீ எப்போதும் என்ன நடந்தாலும் எதுக்காகவும் பயப்பட வேணாம். நான் இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கவலைப்படாம தைரியமா வாழ தயாராகு. உன்னை தவறாக நடத்தியவர்களுக்கெல்லாம் நான் நிச்சயம் தீர்ப்பு சொல்லித்தான் போறேன். உன்னை காத்து உனக்கான சந்தோஷங்களை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. உன் மனசு சும்மா இருந்தாலும் தேவையில்லாத சிந்தனைகள் வந்து உன்னை சூழ்ந்து கலங்கடிக்கிறதல்லவா? இதோ இப்போதே உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் மனதை தளரச் செய்யும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு மன வருத்தத்தை போக்கி உன் மனசுக்குள்ள இருக்க குப்பைகளையும் எனும் கவலைகளையும் விலக்கி உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். சுத்தமான மனசு தான் சுத்தமான வாழ்க்கையை கொடுக்கும். நீ மன தெளிவோட மகிழ்ச்சியோட அமைதியோட இருந்தாலே உனக்கான எல்லா நன்மைகளையும் நான் நடத்தி கொடுத்துருவேன். உன் மனசுல இருக்கக்கூடிய கலக்கத்தையும் வருத்தத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உன் கர்ம வினைகள் எல்லாத்தையும் என் பாதத்துல வச்சிட்டினாலே அதை ஒவ்வொன்றாக நான் சரி செய்து தீர்த்து வச்சிருவேன். உன் வாழ்க்கையும் இனி படிப்படியாக பிரகாசிக்க தொடங்கும் என் செல்லமே. உன் மனசுக்கும் உன் உடம்புக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடு. இந்த பூமியில நீ செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. எல்லா காரியங்களையும் நீ சிறப்பாக செஞ்சு வெற்றி பெறுவதற்கு இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுறேன். உன் எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கு மன அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நினைச்ச செயல்கள் அனைத்தையும் என் அருளால சிறப்பாக செஞ்சு முடிப்பாய். இப்போ நீ சந்திக்கிற கஷ்டம் எல்லாம் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்திருந்த விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். நல்ல மனசுள்ள உன்னை சில உறவுகள் சரியாக புரிஞ்சுக்காம உன்னை பத்தி தப்பா பேசியிருக்கலாம். ஆனா அது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க நான் வந்துவிட்டேன் அல்லவா?
இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். மனசு சோர்ந்து போயிருக்கிற உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ எதுக்கும் பயப்படாம அமைதியாரு. இந்த சாயப்பா உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். எல்லாமே இனி உனக்கான நல்லதாக நடக்கும் என் செல்லமே. உன் வருத்தங்களையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். காரணம் எதுவாக இருந்தாலும் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ பாட்டுக்க ஒரு சின்ன விஷயம் தப்பாக நடந்துருச்சுன்றதுக்காக அதையே யோசிச்சு வருத்தப்பட்டு வாட்டத்தோட நல்ல விஷயங்களை நடத்தாம விட்டுறாத. வாழ்க்கையில கஷ்டம் பிரச்சனை வரதான் செய்யும். அதை தள்ளி விட்டுட்டு தாண்டி போய்கிட்டே இருக்கணும். எந்த விஷயத்தையும் மனசுல போட்டு யோசிச்சு சோர்ந்து போகாதே. எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நீ எடுக்கக்கூடிய முடிவுகளை மட்டும் தெளிவாக வச்சுக்கோ. என் அருளும் வழிகாட்டுதலும் உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடப்பதற்கான வாய்ப்புகளை நான் உனக்காக உருவாக்கி கொடுத்துட்றேன். உன் மனசுல நீ வச்சிருக்கிற வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில உனக்கான எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்கி கொடுக்கிறேன் என் செல்லமே. நீ சோர்ந்து போயிருந்தாலும் மன கஷ்டத்தோடு கவலையில இருந்தாலும் அது அனைத்தையும் சரி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கை உடைஞ்சு சோர்ந்து துவண்டு போயிருக்க உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்குறேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்கும் உன் வாழ்க்கையில இனி ஒருபோதும் கஷ்டங்களை வரவிட மாட்டேன். நீ எதிர்பார்த்ததை விட இன்னும் உனக்கான மகிழ்ச்சியை சிறப்பாக செஞ்சு தந்துடுறேன். உன் வாழ்க்கையே கூடிய சீக்கிரம் இனிமையாக மாறப்போகுது. நீ மகிழ்ச்சியோட மன நிம்மதியோட வாழ்வதற்கு இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுறேன் என் செல்லமே. உன் நெத்தியில இனி ஒரு துளி கூட வியர்வை நிற்காத அளவுக்கு, உன் மனசுல ஒரு துளி கூட கவலை இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்து செல்வ வளத்தோட உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. பிறப்பும் இறப்பும் வாழ்க்கையில எல்லாருக்கும் ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட ஒண்ணுதானே. ஒவ்வொரு மனிதனுக்கும் அமையக்கூடிய உறவுகளும் கூட இவங்க தான் உனக்கு உறவா வரணும், இவங்க தான் இப்படிப்பட்ட சொந்தமா அமையணுங்கிறதும் ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட ஒன்றுதான். இது எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில நடப்பது எல்லாமே ஏற்கனவே எழுதி வைத்த திட்டம்தாங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியோட எதிர்கொண்டு வாழ தயாராகு. நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு பெரும் நோக்கம் இருக்கு. உன் நோக்கத்தை நிறைவேற்றி உன்னை நல்லபடியா முன்னெடுத்துட்டு போக இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே.
எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். நானும் இந்த பிரபஞ்சமும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். இனி ஒரு நிமிஷம் கூட நீ வாழ்க்கையில் கஷ்டப்படும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். நீ எங்கே போனாலும் உன்னை அன்போடு அரவணைச்சு உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ செய்ய நினைக்கிற விஷயங்களை எல்லாம் உன்னை விட இன்னொருத்தர் முன்கூட்டியே செஞ்சுட்டு போயிடுறாங்களே, அவங்க உன்னை விட முன்னேறுறாங்களே, என்னடா பண்ணுறதுன்னு நினச்சி நீ ஒருபோதும் மனம் தளர வேண்டாம். உனக்கான பாதையை யாராலும் தடுக்க முடியாது. அதே போல உனக்காக நான் வச்சிருக்கும் நேரமும் வெற்றியும் தனித்த பாதையிலிருந்து வந்து சேரும். நீ முயற்சிக்க நினைத்த விஷயங்களை எல்லாம் இன்னொருத்தர் செஞ்சு முடிச்சிட்டாலும் நீ என்ன திட்டம் போட்டியோ அதன்படி உனக்கான விஷயங்களை சரியா செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில உயர்வை கொடுக்க உனக்கான நல்லதை செய்ய இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் விதியை தாண்டி உனக்கான மகிழ்ச்சியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ பொறுமையாக இருந்தாலே எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் நல்லது நடக்கும்படி நான் செய்வேன். என் அருளால இனி எல்லா வகையிலும் வெற்றி வந்து சேரும். கர்ம வினையும் கஷ்டங்களும் உன்னை பாடாய்படுத்தினாலும் அத்தனையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட எல்லாம் உன் மன வருத்தத்தை சொல்லி வருத்தப்பட்டு உன் பலவீனத்தை வெளிப்படுத்தாதே. அப்புறம் உன் உடம்பும் மனசும் அதையே நினச்சி சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். மனசில் இருக்கக்கூடிய வருத்தம் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொல்லிட்டு அதை அடுத்த நொடியே மறந்து போக தயாராக என் செல்லமே. கர்ம வினைகளின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தான் இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் இது எல்லாமே சரியாகணும்னா நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. என் ஆலயத்துக்கு வந்து என்னை வணங்கும் போது உன் மனசு லேசாகும், அமைதி உண்டாகும். உன் வீட்லையும் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாம சந்தோஷமா சிரிச்சு மகிழ்ச்சியா வாழ தயாராகு. உன் சோகங்களை மறைக்கவும் தோல்விகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கவும் இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன்னை பலவீனப்படுத்தக்கூடிய தேவையற்ற விஷயங்களை தூக்கி போட்டுடு. உன் பயம்தானே உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வைக்குது. எப்போதும் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் எந்த விஷயத்தில் செயல் புரிவதாக இருந்தாலும் தைரியமாக செய்ய பழகு. எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம்.